தொழுகைக்கு முன்னாடி இஸ்லாம் நமக்கு கொஞ்சம் சுத்தத்தை சொல்லி தந்திருக்கு. கைகால் மூஞ்சியெல்லாம் கழுவுங்க, இந்த மாதிரி எல்லாம் உறுப்புகளை நீங்க வந்து கழுவி எடுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாமெல்லாம் பைப்புல ஹவுதுல எல்லாம் ஒது செய்யறோம். அந்த ஒதுவினுடைய சிறப்பு யாருக்காவது தெரியுமா? எவ்வளவு சிறப்புன்ட்டு. ஒது செய்யும் போது நீ இதெல்லாம் ஞாபகத்துக்கு வச்சுக்கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது நபிமொழி. ஒரு நாள் அல்லாஹ்வினுடைய ரசூல் யார் ஒருவர் ஒலு செய்து முறைப்படி தொழுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கட்டாயமாக்கி விட்டான் என்று மக்களை உட்கார வச்சு ரசூல் அவர் பயான் பண்றாரு. அந்த நேரத்தில் ஒரு நபித்தோழர் குதிரையில வந்து அமர்றாரு. அமரும் போது அவர் சொல்றார், ஒலு செய்து ரெண்டு ரக்காத்து தொழுதால் சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கட்டாயமாக்கி விட்டானே, என்ன அருமையான ஒரு வாசகத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிவிட்டார் என்று அவர் சொல்லுகிறார். பக்கத்தில் இருக்கிற உமர் சொல்றாரு, நீ இப்ப தாப்பா வந்த, இதற்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒன்று சொன்னார், அது இதைவிட மிக பிரதானமானது, இதைவிட மிக மிக விருப்பமானது, அது என்னவென்று உமக்கு தெரியுமா என்று சொல்லி அவர் சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு மனிதர் ஒலு செய்கிறார். ஒலு செய்த பிறகு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்ன வார்த்தை? அஸ்ஹது அல்ல இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலஹு என்று யார் ஒருவர் ஒலு செய்து விட்டு சொல்லுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்துடைய எட்டு வாசலையும் திறந்து விடுகிறான். திறந்து விட்டு அந்த வார்த்தையை சொன்ன அடியானை அல்லாஹு தாலா மறுமை நாளிலே எழுப்பி, நீ விரும்பிய வாசல் வழியா போப்பா என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சொர்க்கத்துக்குள்ள விரும்பிய வாசல் வழியாவெல்லாம் போக முடியாது. சொர்க்கத்திற்கென்று உள்ள வாசலுடைய தரத்தை நீங்க ஹதீஸ்கள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வாசலுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. பாத்துறோமா இல்லையா? பாபுல் அபுபக்கர், பாபுல் உமர், ஒவ்வொரு நபித்தோருடைய பேர். அதே மாதிரி சொர்க்கத்திற்குடைய வாசலுக்கு நிறைய பேர் இருக்கு. பாபு சலா, பாபு ரையான், பாபு சதக்கா, பாபுல் ஹஜ், பாபு ஜிஹாத். இப்படி அந்தந்த அமல்களை செய்து அந்தந்த அமல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேணியவர்களை அந்தஸ்தை கொடுப்பதற்காக அல்லாஹ் தாலா அந்தந்த வாசல் வழியாக வாருங்கள் என்று கௌரவிப்பான். நோன்பாளிகளுக்கு ரையான் என்கிற வாசல் ஹதீஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி சொர்க்கத்துடைய ஏழு வாசலையும் திறந்து வச்சு நீ எந்த வாசல் வழியாக வேண்டுமானால் நீ போப்பா என்று சொல்லுகிற சிறப்பு எதுல இருக்குது? பொடும்போக்கா ஒது செஞ்சுட்டு இருக்கிறமே, ஒது செஞ்சுட்டு பேசிக்கிட்டு, ஒது செய்தல ஒரு அசால்ட்டா இருந்துகிட்டு, அவசர அவசரமா ஜமாத்தை பின்பற்றுமே பாதி கழுவி பாதி கழுகாம ஓடுறமே, அந்த நிலை இருத்தல் கூடாது. ஒது செய்தால் சொர்க்கத்துடைய எட்டு வாசல்கள் திறக்கப்பட்டு எதில் வேண்டுமானாலும் செல்லுங்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு நன்மையை அடைய வேண்டுமானால் ஒரு வரி அஸ்ஹது அல்ல இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதை சொல்றதுல என்னங்க கஷ்டம்? இதை உதுவாய் ஓதுவதில் என்ன கஷ்டம்? சுபஹானல்லாஹ். தொடர்ந்து பாருங்க. ஒரு அடியான், என்னுடைய அடியான் என்னை வணங்குவதற்கு வந்திருக்கிறான்.
அப்படி வணங்க வந்த அவனுடைய வாழ்வில் பாவம் செய்த நிலையில் அவன் என்னை வணங்கலாமா? கூடாது. அவனுடைய பாவத்தை மன்னிக்கப்பட்டு பாவம் அற்ற நிலையில் தான் அவன் தன்னை வணங்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் செய்திருக்கிற ஒரு ஏற்பாட்டை பாருங்க. சுபஹானல்லாஹ். முஸ்லிமில் நானூத்தி பனிரெண்டாவது நபிமொழி, நீங்கள் ஒது செய்ய முற்படும் போது கண்களை கழுவுகிறீர்கள், முகத்தினுடைய கடைசி சொட்டு தண்ணீர் அப்படி கீழே விழும்போது உங்களுடைய கண்களால் நீங்கள் செய்த பாவத்தையும் அல்லாஹ் சேர்த்தே மன்னிக்கிறான். கைகளை கழுவுகிறீர்கள், கையினுடைய இறுதி சொட்டு தண்ணீர் கீழே விழும்போது கைகள் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு. கால்களை கழுவுகிறீர்கள், கால்கள் செய்த பாவங்கள் மன்னிப்பு. இறுதியில் பாவமெல்லாம் துடைத்தெடுக்கப்பட்டு தூய்மையானவனாக அவன் தொழுகைக்கு வருகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஒது செய்யும் போதே நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறதுக்கு அல்லாஹு தாலா விசேஷமான ஏற்பாடு. ஒரு மனிதர் முஸ்லிமில் நானூத்தி பதினாறாவது நபிமொழி, முஸ்லிமில் நானூத்தி பதினாறாவது நபிமொழி. அன்பானவர்களே, இந்த தொழுகையை ஏன் இஸ்லாம் இவ்வளவு வலியுறுத்தி சொல்லுகிறது? என்ன காரணம்? என்னங்க காரணம்? மறுமையில் ஆதம் நபியிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் மறுமையில் நிற்பாங்க. நிற்பாங்களா இல்லையா? நிற்பாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு வார்த்தையை சொன்னார்கள், எனது சகோதரர்களை நான் ரொம்ப இலகுவாக அடையாளம் கண்டுகொள்வேன். சஹாபாக்கள் கேட்டார்கள், எப்படி யார சொல்லலாம், நீங்கள் அவர்களை பார்க்கவில்லை, அவர்கள் உங்களை பார்க்கவில்லை, இனிதான் வரப்போகிறார்கள், கியாம நாள் வரை நீங்கள் தான் நபி, எப்படி யார சொல்லலாம் நீங்கள் பார்ப்பீர்கள்? என்ன ஐடென்டிஃபை, என்ன, எதை வைத்து நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வீர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எனது சமுதாயத்திற்கு கொடுத்த ஒரு சிறப்பே அதுதான். எவ்வளவு கூட்டத்திற்கு முன்னால் அப்துல் ரஹ்மான், இஸ்மாயில், நூருல் அமீன், அம்சா யார் இருந்தாலும் அவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர், இவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர் என்று என்னால் அடையாளம் காண்பது மிக மிக இலகுவானது. எப்படி யார சொல்லலாம், நீங்கள் ஒது செய்கிறீர்களே, ஒது செய்கிறீர்களே, அந்த ஒலுவினுடைய உறுப்புகளை எல்லாம் அல்லாஹு தாலா மறுமை நாளில் விசேஷமாக பிரகாசமாக ஆக்கியிருப்பான். அப்ப அந்த கோடான கோடி மக்கள் மத்தியில முகம், கை, காலெல்லாம் கொஞ்சம் வெளிச்சம் முடிக்கும் நமக்கு. உடனே ரசூலுல்லாஹ் அவங்க எல்லாம் என் சமுதாயம், ரொம்ப சாதாரணமா சொல்லி விடுவார், இவர்களெல்லாம் என்னுடைய சமுதாயம். அப்ப ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திலிருந்து இறை நிராகரிப்பாளர்கள், காபிர்கள், இவர்களிலே இருந்து இந்த சமுதாயம் வேறுபட்டு நின்று இவர்தான் எனது சகோதரர்கள் சகோதரர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல வேண்டுமானால் அவர் தொழுகையாளியாக இருந்தால் அல்லவா அந்த ஐடென்டிஃபை மறுமை நாளில் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுபஹானல்லாஹ், ஒரு சில வாசகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில நன்மைக்குரிய வாசகத்தை ஒரு சில இபாதத்துகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவார். அன்று பிறந்த பாலகனை போல் மாறிவிட்டார். இது எதுல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க? ஹஜ்ஜில. யார் ஒருவர் ஹஜ்ஜுக்காக வேண்டிய இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜை நிறைவேற்றி வந்து வருகிறாரோ அந்த ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தால் அவர் அன்று பிறந்த பாலகனை போல முற்சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு மாறிவிடுகிறார். கேள்விப்படுறீங்களா இல்லையா? இதை ஒலுவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒலுவுக்கு என்றால் அந்த பைப்பு கிட்ட போய் நின்று ஒலு செய்யும் போது இவ்வளவு நன்மை நம்ம தலைக்கு வரணும். இப்படி ஒலு செஞ்சுட்டு தொழுவ போறோம், ஏழு வாசல்கள் திறக்கப்பட்டு எதுல வேண்டுமானாலும் போறதா இருந்தா அந்த துவா ஓதணும். இப்படி ஒலு செய்யறோம், இந்த உறுப்புகள் எல்லாம் மறுமை நாள்ல பிரகாசமா அமையணும். இப்படி ஒலு செய்யறோம், கண்கள் கை கால் செய்த பாவங்கள் எல்லாம் இதோட மன்னிக்கப்படணும். இப்படி ஒலு செய்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிரத்தி ஐநூத்தி பனிரெண்டாவது நபிமொழி முஸ்லீமில் முஸ்லீமில் ஆயிரத்தி ஐநூத்தி பனிரெண்டாவது நபிமொழி, ஒரு மனிதர் ஒலு செய்து அல்லாஹுவை அவனுடைய தகுதிக்கு ஏற்ப புகழ்ந்து, அஸ்ஹது அல்லா இலாஹ சொன்னோமா இல்லையா, தகுதிக்கு ஏற்ப புகழ்ந்து அல்லாஹுவை மட்டுமே தன்னுடைய உள்ளத்தில் விசுவாசித்து, மூன்று பண்பு வரணும். ஒன்று, ஒது செய்து அல்லாஹுவை புகழ்ந்து. இரண்டாவது, அந்த ஒது முறைப்படி இருக்கணும். மூன்றாவது, அல்லாஹுவை மட்டுமே தன்னுடைய உள்ளத்தில் நிரம்பி வழிந்து அவனை மட்டுமே நேசித்து தொழுகைக்கு ஒரு அடியான் தயாராகும் போது முற்சென்ற பாவத்தையெல்லாம் அல்லாஹ் மன்னித்து அன்று பிறந்த பாலகனைப் போல அல்லாஹ் அவரை மாற்றுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒலுவில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.